எள்ளு போடணும். எள்ளு வெல்லம் ஏலக்காய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து தேங்காய் வெல்லம் எல்லாம் ஏலக்காய் போட்டு பூரணம் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பூரணம் ரெடி. அடுத்து கொழுக்கட்டை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ என்னம்மா பண்ணுறீங்க?
இப்போ மாவு கிட்ட போகிறோமா.
ம்.
ரெண்டு டம்ளர் மாவுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
ம்.
கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றணும்.
இப்போ தண்ணி கொதிச்சதும் உப்பும் நல்லெண்ணையும் போடணுமா?
ஆமாம் ஆமாம், தண்ணி கொதிக்கட்டும்.
இது ரெண்டு டம்ளர் மாவுக்கு நாலு டம்ளர் தண்ணி.
தண்ணி.
மாவு இப்படி கைவிடாமல் கிண்டணும்லம்மா?
ஆமாம் ஆமாம், கைவிடாமல் கிண்டணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். ம் புரியுது, போதும்.
இப்போ இந்த மாவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லுங்க.
ஆ, இப்போ தண்ணி கொதிச்சிருச்சுமா?
அல்ல இல்லை, அரிசி மாவு அதை எப்படி ரெடி பண்ணுறது?
ஆ, அரிசி மாவு அரிசி கழுவி வெயிலில் காய வச்சு அரைச்சி வச்சிருக்கு. கிண்டியாச்சுமா? இந்த பாருங்க, கொழுக்கட்டை பதத்துக்கு கிண்டி வச்சுருக்கேன். நல்லா பிணைஞ்சு ஈரத்துணி போட்டு அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அப்படியே கொழுக்கட்டை பண்ணுனா நல்லா வரும். இந்த பாருங்க, இந்த செய்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, செப்பு செய்யணும். இப்படி செப்பு செஞ்சு பூரணம் உள்ளே வைக்கணும். மாவு ஆறணும். நல்லா துணி போட்டு மூடி இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்காக காமிக்கிறேன். எண்ணெயை தொட்டுட்டு செய்யணும். இந்த பாருங்க, இப்படி செப்பு செஞ்சு உள்ளே வச்சு மூடணும். எள் பாருங்க,
மாவை அதை எடுத்து உருட்டிட்டு அதை செஞ்சு காமிங்க.
இந்தா செஞ்சு காட்டுறேன் பாருங்க. முதவே செஞ்சு காமிச்சேன் உங்களுக்கு, இருந்தாலும் இப்போ ஒரு தடவை செஞ்சுக்கணும். பாரு, அப்படியே ரவுண்டாக வந்துடும். அப்படியே செப்பு மாதிரி வந்துடும்.
இப்போ இந்த பூரணம் இப்படி வைக்கணும்.
ஆமாம்,
ஒருத்தர் செப்பு செஞ்சால் ஒருத்தர் பூரணம்.
ஆமாம், ஒட்டாது.
அப்போ கொழுக்கட்டையில் ஒட்டாது. வச்சுட்டு இதை மூடணும். ம், மூடியாச்சு. மூடிடணும் டைட்டாக, அப்போ வெளியே வராது.
இப்போ இது இருக்குல்ல, இப்படி இப்படி செய்யணும். இப்படி செஞ்சு குழியாக்கிடணும். அப்பதான் பூரணம் வந்து உள்ள இருக்கும், பூரணம் வெளியே வராது. கொழுக்கட்டை ரெடி. இப்போ நாலு கொழுக்கட்டை செஞ்சாச்சு. மோல்டில் எண்ணெய் தடவிக்கணும். அப்பதான் அது மாவு ஒட்டாம நமக்கு வரும். இதுல தடவிக்கணும். இதோ இதுலையும் இப்படி தொட்டு இப்படி எண்ணெயை தடவிக்கணும் இந்த மோல்டுலையும்.
எது வேணும்? ஐதா அது செய்யணும்ல.
அவ்வளோதான். ஆக்சுவலி இதுவும் இந்த மெத்தடும் செய்யலாம் கொழுக்கட்டை. நீங்கள் உங்கள் இஷ்டம்தான். இப்படி வச்சுட்டு இதுக்கு நடுவில் இப்படி குழி போட்டு அதுக்கப்புறம் பூரணம் வச்சுட்டு மேலே மூடிட வேண்டியதான். இப்போ இதில் பூரணம் போட போகிறோம். பூரணத்தை இப்படி போட்டுறோம். பண்ணியாச்சா? இப்போ இதை திறக்கணும். திறந்தா கொழுக்கட்டை ரெடி. நீங்கள் உங்களுக்கு ஸ்டெப்பு பண்ண வரலைன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். எப்படி வந்துருக்கு பாருங்க.
செப்பு தெரியாதவங்க
ஸ்டெப்பு தெரியாதவங்க இந்த மாதிரி பண்ணி மோல்டில் செஞ்சு கொழுக்கட்டை வச்சுக்கணும். இப்போ எத்தனை செஞ்சுட்டு போகிறோம். மாவை இப்படி தட்டிக்கணும். இப்படி தட்டிட்டோம்னாலே போதும், ஷேப் வந்துடும். ரொம்பலாம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டியது. இப்படி பண்ணிட்டு நடுவில் பூரணத்தை வைக்கணும். போதும்.
இங்க பாரு, கோதுமை மாவு இல்லை, இது இது சாமி கும்பிடுற மாவு.
இப்போ இது தேங்காய் பூரணம். இது தேங்காய் பூரணம். பூணு இல்லை, பூணு எடுத்துக்கோங்க. இப்போ இது தேங்காய் பூரணம். இப்போ இதை அப்படியே வச்சு மூட வேண்டியதுதான். அமுக்கிட்டு பின்னாடி இப்படி மாவு வந்துச்சுன்னா அதை எடுத்துடணும்.
பூரணம் வச்சுட்டு.
வச்சுட்டு இப்போ எடுத்துக்கணும். கொழுக்கட்டை ரெடி. சின்ன கொழுக்கட்டை வேணா சின்ன கொழுக்கட்டை, பெரிய கொழுக்கட்டை வேணா பெரிய கொழுக்கட்டை. இப்போ இந்த கொழுக்கட்டைங்களை நம்ம வேக வைக்க போகிறோம். இதோ இது வந்து எள்ளு கொழுக்கட்டை, எள்ளு பூரண கொழுக்கட்டை. இது தேங்காய் பூரணம்.
இந்த.
இது கையில் செஞ்சு வேக வச்ச கொழுக்கட்டை. இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இதோ இதெல்லாம் கையில் செஞ்சது. சூப்பராக வந்திருக்கு கொழுக்கட்டை.
Sree Lakshmi சேனலில் விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை பண்ணியிருக்கு. தேங்காய் கொழுக்கட்டை, எள்ளு கொழுக்கட்டை பண்ணி வச்சிருக்கு. இதை பாருங்க. நீங்கள் மாவு வரல, நீங்கள் நல்லா ஈஸியாக அச்சில் கூட வச்சுக்கலாம். உங்கள் இஷ்டப்படி செஞ்சுக்கலாம். Sree Lakshmi சேனலில் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.